மாண்புமிகு முதலவர்களை மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே சான்றோர்களே மக்கள் பிரதிநிதிகளே சகோதர சகோதரிகளே ஏக இறைவனின் அமைதியும் ஆசியும் சூழட்டுமாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி தலா வரகாத்து உலகின் ஒப்பற்ற முதல் புரட்சி தலைவர் நபிகள் நாயகம் சந்தல்லாஹ் உலகி வசல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த நிகழ்விலே நாம் எல்லோரும் சாதி மத மொழி பேதங்களுக்கு அப்பாலே திரண்டிருக்கிறோம் ரஹமத்துல் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய உலகம் முழுமைக்குமான அனைவருக்குமாக வந்துதித்த பெருமானார் நபிகள் நாயகம் அவருடைய நினைவுகளை போற்றக்கூடிய செய்திகளை போற்றக்கூடிய ஒரு பிரம்மாண்ட நிகழ்வாக இது இருக்கிறது எதற்காக நபிகள் நாயகத்தை பற்றி பேச வேண்டும் என்று யாராவது கேட்டால் ஒரு நாள் அல்ல ஒரு வாரம் அல்ல ஒரு மாதமல்ல வருட கணக்கிலே பேசிக்கொண்டே செல்லலாம் அப்படிப்பட்ட சிறப்புகளுக்கு உரியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் இன்று உலகம் எதையெல்லாம் முற்போக்காக பேசுகிறதோ அவற்றையெல்லாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சொன்னவர் மட்டுமல்ல சொன்னதை நடைமுறைப்படுத்திய ஒரு தலைவராக நபிகள் செல்லம் அவர்கள் இருந்தார்கள் இன்று உடுபவனுக்கே நிலம் சொந்தம் என்று பேசுகின்றோம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நபிகலாயகம் சொன்னார்கள் உடப்படாத தரிசு நிலத்தை யார் ஒருவர் கையில் எடுத்து விவசாயம் செய்து பயிரிட்டு உடுகிறாரோ அந்த விவசாயிக்கே நிலம் சொந்தம் என்று உடுபவருக்கே நிலம் சொந்தம் என்ற விவசாயிகளுடைய உரிமை குரலை பிரதிபலித்தவர் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைய சொல்லம் அவர்கள் இன்று பொது உடைமை தோடர்கள் இடதுசாரி தோழர்கள் தோடர்கள் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள் காரல் மார்க்ஸும் ஏஞ்சல்ஸும் பயன்படுத்திய அந்த சொல்லாடல் பதினெட்டாம் நூற்றாண்டிலே எதிரொலித்தது பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு யாரும் சீடர்கள் அல்ல எல்லோரும் தோழர்கள் என்று சொன்னவர் காமராடி என்று செல்லவர் நபிகள் நாயகம் சொல்லல்லா ஹலிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் உடைப்பவன் அவனுடைய உடைப்பின் பலனாக அவனுடைய வியர்வை பூமி பூமியில விடுவதற்கு முன்பாக அவருடைய ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன உடைப்பாளர்களின் உரிமை குரலை பேசி நடைமுறைப்படுத்தியவர் நபிகள் நாயகம் அலி அவர்கள் இந்த சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி என்ற சொல்லாடல் நாடு முழுக்க பிரபலமாக இருந்து கொண்டிருக்கிறது திராவிட இயக்க அரசியலுடைய முதன்மை கொள்கையாக இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் அதை செயல்படுத்தி காட்டினார்கள் மக்காவிலிருந்து அவர்கள் அகதியாக புறப்பட்டு மதினமா நகருக்கு சென்ற பள்ளிவாசலை கட்டுகிறார்கள் அந்த நேரத்தில் இன்று நம்முடைய எல்லா சகோதர சகோதரிகளும் அன்றாடம் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற தொழுகைக்கான பள்ளிவாசல் அடைப்பு அதை யார் சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்த போது எத்தனையோ தோடர்கள் அவருடைய உறவினர்கள் முற்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் இருந்தார்கள் அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் தேர்ந்தெடுத்தவர் அடிமை கருப்பர் பிலால் தேர்ந்தெடுத்தார்கள் அடிமையை ஒட்டுமொத்த பள்ளிவாசலுக்கும் தொடுகிக்க அடைக்கக்கூடிய வாய்ப்பினை தந்து அதை இன்று வரை இந்த உலகம் பின்பற்றி கொண்டிருக்கிறது அதுதான் சமூக நீதி பெண்களுக்கு சொத்துரிமையை பற்றி இந்தியா இப்போதுதான் சிந்தித்திருக்கிறது அதுவும் இந்தியாவிலே சிந்தித்தவர் டாக்டர் கலைஞரவர்கள் தான் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தந்தையின் சொத்தில பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்பதை நடைமுறைப்படுத்தியவர் பெருமானார் செல்லம் அவர்கள் இன்று மிகு முதல்வர்கள் இருக்கிறார்கள் சொன்னார்கள் கல்விக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் சொன்னார்கள் கைதிகளுக்கும் கல்வி என்று சொன்னார்கள் பதுர் யுத்தத்தில் எதிரிகள் கைது செய்யப்பட்டு நபி ஆகியத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள் அப்போது அவருடைய விடுதலையை இப்பாறு சாத்தியப்படுத்துவது என்ற பேச்சு வருகின்ற பொழுது சொன்னார்கள் கைதிகளை உங்களில் கல்வி கற்றுக்கொண்டவர்கள் கல்வி கற்காதவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தால் கற்றுக்கொண்டவர்களுக்கும் விடுதலை கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் விடுதலை என்று கைதிகளுக்கும் கல்வியை கொடுத்தவர் நபிகளாயகம் ஒரு தோழர் சொல்கிறார் எனது மனம் கரடு முரடாக இருக்கிறது நான் இலகுவாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறார் நபிகளாயகம் சொன்னார் போ ஒரு அனாதையை பார்த்து அவருடைய தலையை அன்பால் நீ வாரிவிடு உன் மனம் மென்மையாகிவிடும் என்று சொன்னார் அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அவர் முதலமைச்சர் செய்திருக்கிறார் போன வர ஒரு திட்டத்தை தாய் தந்தை பிள்ளைகள் படிப்பதற்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் என்று நீங்கள் அறிவித்தீர்களே அது நபிகள் குழந்தைகள் பேரன்புடைய செயல் திட்டம் அதற்காக உங்களை பாராட்டுகிறோம் கொண்டாடுகிறோம் மகிழ்கிறோம் நிறைவாக காலத்தின் அருமை குறைஞ்சி ஒன்றை சொல்லிவிட்டு நான் விடைபெற விரும்புகின்றேன் இன்று உலகமே பதற்றத்திலும் கண்டீரியிலும் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது காசாவில் நடக்கக்கூடிய கொடூரங்கள் உலக மனிதர்களுடைய இதயத்தை கசக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது இரண்டாம் உலக போரில் என்றாத கொடுமைகள் வியட்நாம் யுத்தத்திலே அமெரிக்கா நடத்தாத கொடுமைகளை இஸ்ரேலுடைய பேராதிக்கம் காசாவிலே நடத்திக் கொண்டிருக்கிறது குழந்தைகளுக்கு பால் இல்லை குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் இதுவரை பதினெட்டாயிரம் குழந்தைகள் இருநூத்தி பதினேழு பத்திரிகையாளர்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஐநா சபை ஊழியர்கள் என்று அறுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில காந்தியடிகளின் கொள்கைக்கு எதிராக பெரியாருடைய எதிராக அண்ணாவுடைய ஆதரவு எதிராக இந்தியாவுடைய பிரதமர் மௌனமாக இருக்கின்ற நேரத்தில் அந்த மௌனத்தை உடைத்து தமிழ்நாட்டிலிருந்து இருந்து முதல்வர் அவர்களே உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து காதா மக்களுக்காக குரல் கொடுத்தீர்களே ஈழமாக இருந்தாலும் பாலஸ்தீனமாக இருந்தாலும் மனித உரிமைகள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுப்போம் என்பதை நீங்கள் நிலைநாட்டி வைக்கிறீர்கள் நபிகள் நாயகம் செல்லா அளைய அவர்களுடைய சிறப்புகளை பேசக்கூடிய நேரத்தை உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம் இது அரசியலை தாண்டிய உறவு இது அரசியலை தாண்டிய உறவு அண்ணன் தம்பி உறவு மாண்பு முதல்வர் அவர்களே என்றும் நாங்கள் உங்களுக்கு தம்பிகளாக இருப்போம் திராவிட மாடல் அரசை பாதுகாக்கக்கூடிய இரும்பு கம்பிகளாகவும் இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி